ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணகேதவே ஸ்ரீ குரவே நம. தனுசு ராசிக்கான மாசி மாத ராசி கட்டம். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே லக்னம், சூரியன், புதன் ஆகியவை அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்திலே அதே சூரியன் புதன் லக்னத்துடன் சனி இணைவு பெற்று, அதாவது பூரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்திலே சுக்கிரன் சா ராகு இணைவு பெற்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே உங்கள் ராசிநாதன் குரு நின்று ரோஹிணி நட்சத்திரத்திலே சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே செவ்வாய் செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் உங்கள் ராசிநாதனின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் சிம்மத்திலே சந்திரன் சந்திரன் மகம் நட்சத்திரத்தில் நின்று கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். தனுசு ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் ஒன்பது, பனிரெண்டு ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் பாவகம் உங்கள் ராசிக்கு மூணு கும்பம். கும்பத்தில் நின்ற கிரகங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி, புதன், சூரியன், லக்னம். இதிலே லக்னம், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. இந்த செவ்வாயானது உங்களுக்கு பனிரெண்டு மற்றும் ஐந்து குடையவன். இந்த ஐந்து பனிரெண்டு குடையவன் சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துல நிற்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த சனி பகவான் மூன்றினுடைய அதிபதி, கும்பத்தின் அதிபதி, ஆட்சி மூல திருகோண பலத்துடன் நின்ற நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது மூன்றிலே சூரியனும் சனியும் இருப்பது நல்ல யோக பலன்களை தரும். அதாவது மூன்றாம் இடம் சூரியன் சம்பந்தப்படுறதுனால உங்களுக்கு அரசு சம்பந்தமான அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதாவது அரசு சம்பந்தமாக ஒரு வேலைக்கு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். அரசு சம்பந்தமாக வரவேண்டிய பண வரவு தாமதப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண வரவு கிடைக்கும். அரசு சம்பந்தமாக புது முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறீங்க, ஒரு டெண்டருக்கு நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் போடுறீங்க அல்லது ஒரு டெண்டர் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கும். மேலும் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது வந்து இளைய சகோதர சகோதரிகளுக்கான ஸ்தானம் சொல்லுவாங்க. மேலும் தைரிய வீரிய ஸ்தானம் என்றும் சொல்லப்படும். இந்த இளைய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் உண்டு. அவர்களுக்கு உங்களுடைய ஜாதக அமைப்பினால் நல்ல யோக பலன்கள் கிடைக்கும்.
தைரிய வீரியம் என்பது நீங்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு காரியத்தை செய்வதற்காக தயங்கி கொண்டிருந்தீர்களானால் இந்த காலகட்டத்தில் தைரியமாக இறங்கி அதை செய்வீங்க. அது எந்த மாதிரியான காரியமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அதை நீங்கள் இறங்கி செய்யக்கூடிய அமைப்பிலே வெற்றியும் தரும். வெற்றிக்கான ஸ்தானம் என்றும் சொல்லலாம். அது மட்டுமல்ல, ஆடை ஆபரண சேர்க்கை, தங்கம், நவரத்தினங்கள் போன்றவை சேரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த தொழிலிலே அபிவிருத்தி கிடைக்கும். தொழில் அபிவிருத்தினா தொழில் முன்னேற்றம், தொழிலை விரிவுபடுத்துவது, வியாபாரம் விரிவுபடுவது, வியாபாரம் சூடு பிடிப்பது, வியாபாரம் எந்த ஒரு சரக்காக இருந்தாலும் சீக்கிரத்தில் விற்று தேர்ந்து விடுவது. மேலும் குறைவான விலையிலே நிறைய பொருட்களை ஸ்டாக் வாங்கி வச்சிருந்து அதில் நிறைய லாபம் பார்க்கக்கூடிய ஒரு யோக பலன் கிடைக்கும். வீட்டிலே சுப காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. அதாவது வீட்டில் இது வரைக்கும் திருமணம் தடை தாமதம் அல்லது வேறு ஏதாவது காரணங்களுக்காக நீங்கள் நிச்சயித்த விசேஷ கால விசேஷங்கள் நடைபெறாமல் தடைபட்டது. இந்த மாதத்திலே அந்த விசேஷ காரியங்கள் சீரும் சிறப்புமாக அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையிலே அந்த விசேஷ காரியங்களை நடத்துவீர்கள். இது மூன்றிலே சனி பகவான் இருக்கிறதுனால, அதாவது கோர்ட்டு சம்பந்தமான வழக்குகள் அது எல்லாமே வந்து உங்களுக்கு நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாமே சாதகமாக உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய அமைப்பையை காட்டுகிறது. பூமி லாபம்னு சொல்லலாம். இந்த பூமி லாபம்னா பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறீர்களோ, அது வியாபாரமாகட்டும் அல்லது வந்து ஒரு விவசாயமாகட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பூமி சம்பந்தமான விஷயங்களிலே உங்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்ல, தந்தை மட்டும் இல்லை, தாயை பற்றிய கவலை இருக்கும். இந்த தாய் சம்பந்தமாக கவலைப்பட்டவர்கள், தாய்க்கு சிறு சிறு உடல் உபாதைகள், அவர்களுக்காக மருத்துவ செலவுகள் செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த தாயை பற்றிய கவலை மாறும். அடுத்து நான்காம் பாவகம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவகம். இந்த நான்கின் அதிபதி உங்கள் ராசிக்கு ராசிநாதனும் கூட, அதாவது மீனம் தனுசின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான ரிஷபத்திலே நிற்கிறார். நின்ற நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணி, சந்திரன் சாரம். அப்போது இந்த நான்கு கூடைய அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆறில் வந்து குரு பகவானுக்கு மறைவு கிடையாது. ஆனால் இந்த ஆறில் நின்ற குரு பகவானுடைய பார்வைகள் சிறப்பு. அப்போது உங்கள் ராசிக்கு அதனுடைய ஐந்தாம் பார்வையானது பதினொன்றாம் பாவத்தை வலுவாக பார்க்கிறது.
அதே போல் சப்தம பார்வையில் உங்களுக்கு விரயஸ்தானத்தை பார்க்குது. அப்போது விரயஸ்தானம் நின்றுவிடும். உங்களுடைய ராசிநாதன் வந்து பதினொன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு தொழில், வெளிநாட்டு பிரயாணங்கள் நிறைய ஏற்படுவதற்கு வாய்ப்புகளை காட்டுகிறது. மற்றும் பார்த்திங்கன்னா கல்வியிலே சிறப்பு, கல்வி வந்து சிறந்து இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. யாரெல்லாம் படிப்பு படித்து கொண்டிருக்கிறீர்களோ அல்லது மேற்கொண்டு உயர்நிலை கல்விக்கு சேர்ந்து படிக்கணும்னு ஒரு ஆர்வத்தில் இருக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து கல்வி சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதுபோல் வீடு மனை வாங்கக்கூடிய யோகமும் உண்டு. இந்த வீடு மனை அப்படின்னா ஏற்கனவே வீடு இருந்திருந்தால் அவங்க வந்து அந்த வீட்டை புனரமைக்கக்கூடிய வேலைகளை பார்ப்பீங்க. அப்படி இல்லைனாலும் புதிதாக ஒரு இடம் வாங்குவது, வீடு வாங்கக்கூடிய அமைப்பை தரும். அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு சப்தம பார்வையாக பார்க்கக்கூடிய அந்த விரயம் வந்து சுப விரயமாக மாற்றி தரப்போகிறார் உங்கள் ராசிநாதன். அதனால் வந்து வண்டி வாகனங்கள் இதுவரை பழுதுபட்டு கொண்டிருந்தவர்கள், அதில் நிறைய விரயம் செலவு இருந்தவங்க அந்த பழைய வாகனங்களை கொடுத்து புது வாகனங்களை வாங்கக்கூடிய யோக பலனையும் காட்டுகிறது. ஐந்தாம் பாவகம்ங்கிறது வந்து பூர்வீக புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம் என்று சொல்வார்கள். அப்போது புத்திர பாக்கியம், புத்திர தடை அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே அதனுடைய பலன் மாறி யோக பலனாக கிடைக்கும். அதாவது பூர்வீக சொத்துக்களிலே வில்லங்கங்கள், பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு அந்த பூர்வீக சொத்தின் பிரச்சனைகள் சரியாக கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. பத்திரிகை துறையிலே இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கும். பொதுக்கூட்ட பேச்சை ஒரு தொழிலாக கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் நல்ல யோக பலனை தரப்போகிறது. ஆறாம் பாவகம் வலுவாக இயங்குகிறதுனால ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிரிகளால் பிரச்சனை இருந்தது, எதிரிகளால் தொல்லை இருந்தது அப்படின்னா அந்த எதிரிகளால் இருந்த பிரச்சனைகள், தொல்லைகள் எல்லாமே மாறக்கூடிய அமைப்பு. அதாவது ஆறின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான மீனத்திலே உச்சம் பெற்று ராகுவுடன் இணைவு பெற்று நிற்கிறது. அந்த சுக்கிரனும் ராகுவும் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த நான்காம் இடத்திலே சுக்கிரன் அந்த இடத்தின் அதிபதி, மேலும் அந்த இடத்திலே குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நோய் தொந்தரவுகளால் அவதிப்பட்டவர்கள் அவர்களுக்கு அந்த நோய் தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பை காட்டுது. மேலும் எதிரிகளால் பிரச்சனை, கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள், கண்ணுக்கு தெரிந்த எதிரிகள் வந்து பிரச்சனை கொடுத்தாங்கன்னா நம்ம வெளியிலேருந்து பார்த்து சரி பண்ணிடலாம். கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் வந்து உங்கள் உறவினர்கள், உங்கள் நண்பர்கள் யாராவது ஒருத்தவங்க இருந்து உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பு இதெல்லாமே இந்த காலகட்டத்திலே மாறும். காரணம் வந்து அந்த ஆறின் அதிபதி சுக்கிரன் உச்சத்தில் நான்காம் பாவத்தில் இருப்பது, ராகுவுடன் இணைவு பெற்றிருப்பது உங்களுக்கு கடன் தொல்லை பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், கடன் வாங்கிட்டு அதை அடைக்க முடியல, அதனால் வந்து நிறைய அவமானங்கள் எல்லாம் சந்தித்தவங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்து ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. களத்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவகம் வலுவாக இயங்குறதுனால கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருந்தவர்களுக்கு அதெல்லாம் சரியாகக்கூடிய வாய்ப்புண்டு. அதாவது ஏழின் அதிபதி சூரியனுடன் இணைவு பெற்று புதன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி உறவு இணக்கமான சூழ்நிலை, நல்ல ஒரு ஆரோக்கியமான உறவுகள் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வழக்கு விவகாரங்கள் இதற்கு முன்பு வந்து அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தீங்க. வழக்கு விவகாரங்கள் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தாலும் தேடி வந்த பிரச்சனைகள், அதனாலே உங்களுக்கு வந்த கஷ்டங்கள் எல்லாமே மாறும். மேலும் ஜவுளி வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் வரும். அதாவது வியாபாரம் சூடு பிடிக்கும், வருமானம் அதிகரிக்கும். மேலும் மனைவியினுடைய சுக துக்கங்கள் மாறும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம் இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான சிம்மம். சிம்மம் வந்து மூன்றில் சிம்மத்தின் அதிபதி சூரியன் மூன்றாம் இடத்துல கும்பத்தில் நிற்பது. அப்போது யோக பலனை தரப்போகிறது. அதாவது தர்ம காரியங்களில் நிறைய ஈடுபடுவீங்க. குருவை சார்ந்த சேவைகளில் ஈடுபடுவீர்கள். குருவின் உபதேசங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். நீர்நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள் கிடைக்கும். தந்தை வழி வர வேண்டிய பணவரவு தாமதப்பட்டதும் உங்களுக்கு கைமேல் வந்து சேரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பிரயாணங்கள் இருக்கும். இந்த பிரயாணங்கள் வந்து இந்த கோவில்களுக்கு தரிசனங்கள் செய்யக்கூடிய அமைப்பான பிரயாணங்கள் நிறைய இருக்கும். தொழில் சார்ந்த, உத்தியோகம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த இந்த பிரயாணங்களும் உங்களுக்கு நல்ல பலனை தரும். மேலும் இந்த ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம் என்றாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதிர்ஷ்டம்னா எதிர்பாராத விதத்தில் ஏதாவது ஒரு அதிர்ஷ்டத்தினால் உங்களுக்கு திடீர் யோகம் பணவரவு கிடைக்கக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. சந்ததி விருத்தி ஏற்படும். சந்ததி விருத்தினா அதை வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் சொல்லலாம். புத்திரம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு அந்த சந்தான வாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போது இந்த ஒன்பதாம் பாவம் சந்ததி விருத்தி என்றாலே உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. பனிரெண்டாம் பாவகம் அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு விருச்சிகம். இந்த விருச்சிகத்தை வந்து குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் உங்களுக்கு வந்து இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது இருக்காது. நல்ல நிம்மதியான தூக்கம், நேரத்துக்கு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போகம் என்று சொன்னால் வெளியிலே வந்து பிரயாணங்கள் செல்வது, அதாவது பிரயாணங்கள் வந்து சுற்றுலா பிரயாணங்கள், இது மாதிரி மகிழ்ச்சிக்காக நிறைய இடங்களுக்கு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய அமைப்பு. இந்த வேள்வி செய்வது, அதாவது பாவ புண்ணியம் கருதி அதற்காக செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பு, அதன் மூலம் வந்து கொஞ்சம் விரயம் இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா தேவையில்லாத விரயங்கள், மருத்துவ செலவுகள், தேவையில்லாத திடீர் திடீர்னு ஏதாவது எதிர்பாராத ஒரு செலவு வரும் இல்லையா, ஒரு சின்ன அடிபட்டுருச்சு, ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அந்த மாதிரியான விரய செலவுகள் எல்லாமே நின்றும். இந்த விரய செலவுகள் இருப்பதற்கான அமைப்பு இல்லை. இதர்வரை வந்த என்னுடைய பதிவுகள், இதற்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய என்னுடைய பதிவுகளை பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.